வணக்கம் வணக்கம் வணக்கம். வர்ணங்கள் ஆயிரத்துக்கு உங்களெல்லாம் வரவேற்கிறேன். வர்ணங்க வர்ணங்கள் என்னடா இது? ம் சரி ஓகே. வர்ணங்கள் ஆயிரங்குள்ள உங்களெல்லாம் வரவேற்கிறேங்க. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் என்ன மாதிரி கண்டென்ட் இருக்க போகுது, என்ன மாதிரி மாற்றம் இருக்க போகுது, என்ன மாதிரியான முக்கியமான சில பல விஷயங்கள் இருக்க போகுது, எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த முடி ஒழுங்கா இருக்க போகுதான்னு பார்ப்போம். ஓகே சரியா, அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கலாம். ஸோ ஆட்டிடியூடில் இன்னைக்கு கொஞ்ச நாளாக நான் கற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்டிடியூட் என்ன, ரீசெண்டாக தான் பைக் எடுத்தேன். டிரைவிங் பண்ணும்போது சில பேர்கிட்ட இருந்து நமக்கு டென்ஷன் ஆகிற சில பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். ஸோ எஸ், இப்படிலாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான சில பல விஷயங்கள். ஸோ அதை தாண்டி அதுக்கப்புறமா நம்ம ஃபேஷன் பக்கம் வந்தோம்னா, இன்றைக்கி மென்ஸ் மோஸ்ட்லி ட்ரை பண்ணுற, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்பவுமே ட்ரை பண்ணுற ஒரு ஹேர் ஸ்டைலை பற்றி பேச போகிறோம். அதில் ஒரு three types of hair style இருக்குது. ஒரே ஹேர் ஸ்டைல் தான், ஆனால் மூணு விதமாக பிரிக்கலாம். ஆனால் மூணு விதத்துலையுமே மூணு லுக்ஸ் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலை பற்றி பேச போகிறோம். இதை எப்படி ஸ்டைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குட்டியான ஐடியா கொடுக்க போகிறேன். ஆனால் அது செலூன்காரர் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். செலூன்காரன்னு சொல்லக்கூடாது, மரியாதை மஸ்தி. ஏன்னா அவர் தான் நம்மளை ரொம்பவுமே அழகாக காட்டுற ஒரே ஒரு நபர். அதுக்கப்புறமா இன்னைக்கு எடுத்துக்காட்டில் இருக்கிறது யார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஹாலிவுட்ல இருந்து இன்னொரு நபரை கூப்பிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஃபிட்னஸ் ஒரு செல்ஃப் கேர் பக்கத்தில் ஜிம்முக்கு போகிற ஃபஸ்ட்டு நாளில் நீ பண்ணுற தப்பு என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்ட போகிறேன். பண்ணாதடா சுட்டி பையா. எஸ், பண்ண போகிறோம். ஓகேவா? அதாவது பண்ணாமல் இருக்கிறத பண்ண போகிறோம், பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? சரி ஓகேங்க, நிகழ்ச்சியை பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, நிகழ்ச்சிக்குள்ளே வந்தாச்சு. லைட்டாக லைட் அப் ஆகி டவுன் ஆகும். அந்த மாதிரி மூமெண்ட்டில் தான் கொஞ்சம் ஸ்டக் ஆகி அண்ணன் உள்ளே வருவேன். ஸோ எஸ், இணைய நிகழ்ச்சியில் என்ன மாதிரி கண்டென்ட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க, மாற்றிக்கங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இணைய நிகழ்ச்சியில் ஃபர்ஸ்ட்டாக இருக்க போகிறது என்ன, ஏன்னா நான் போன வாரமும் இதே தான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் தான் நீங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கான ஒரு மைண்ட் செட்டே உங்களுக்குலாம் வரும். அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டு எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு ஏற்ற மாதிரியான கண்டென்ட்டை கொண்டு வந்து சேர்ப்போம். இன்னைக்கு ஃபேஷன். ஸோ ஃபேஷனில் இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூணு விதமான ஹேர் ஸ்டைல்ஸ், ஒரே ஹேர் ஸ்டைல் தான், ஆனால் மூணு விதமாக பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலை பற்றி பேச போகிறோம். ஸோ எஸ், நானும் கூடிய சீக்கிரம் இந்த ஒரு ஹேர் ஸ்டைலோட உங்களை வந்து சந்திப்பேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியலை. ஏன்னா இந்த ஹேர் வளர்க்குறதுக்கே எனக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆயிருக்குமா நண்பா? நீ பார்த்துக்கிட்டு தானே வர்ற. ஓகேவா? ஸோ ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. எஸ், மென்ஸ் ஹேர் பண்ணை பற்றி தான் பேச போகிறோம். அஃப்கோர்ஸ் மென்ஸ் முடி வளர்த்து அதுக்கப்புறமா அதை ஹேர் பன் கட்டுற அந்த ஒரு ஸ்டைலிங்கை பற்றி பேச போகிறோம். அதுலேயுமே மூணு ஸ்டைலிங் இருக்குது. இந்த மூணு ஸ்டைலிங்கை ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஹேர் க்ரோ பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பிளானு, பெஸ்ட்டு பிளானாக இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து எப்படியுமே உங்களுக்கு போயிட்டு அந்த ஒரு செலூன்கார அண்ணா கூட பேசுனா தான் உங்களுக்கு அந்த ஒரு ஹேர் ஸ்டைலை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பட் ஹேர் பன் கட்டுறது உங்களோட வேலை தான், டக்குன்னு பிடிச்சி கட்டதாக இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஹேர் பன்னில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது ரேண்டமான ஒரு பன்னு. ஸோ இதுக்கு நீங்கள் எந்தவித ஷேடும் எடுக்க தேவையில்ல, எதுவும் கட் பண்ணுறதுக்கும் தேவையில்ல அப்படிங்கிறதுனால ரொம்பவுமே ஈஸியான ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக அப்படியே முடியை எடுத்து கட் பண்ணி சாரி டோட்டலாக அப்படியே முடியை எடுத்து கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பேண்டை போட்டு பண்ணை வச்சுக்கிறது தான் ரொம்பவுமே ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். ஆனால் கொஞ்சம் இன்டென்ஸாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாரி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறமா லைட்டாக உங்களோட முன்னாடி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு முடியை மட்டும் கொஞ்சம் முன்னாடி கீழே போட்டிங்கன்னா இன்னும் பார்க்க மாசாகவே இருக்கும். எனிமையெல்லாம் பார்த்து கெட்டு போயிருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்களா இருக்கும். சாரி, நான் எனிமையை பார்க்குறது கிடையாது, ஏன்னா ரொம்ப ஃபேண்டஸியாக இருக்கிறனால. ஸோ இந்த மாதிரி ஒரு பன் கட்டிக்கிறது ஈஸியாக இருக்கும். பட் இந்த ஒரு பன்னை கட்டுறதுக்கு முன்னாடி முடி வளர்க்கணும் இல்லையா? ஸோ முடி வளர்க்கும் போது முடிஞ்ச வரை உங்களோட நெக்குக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு பகுதியை லைட்டாக தூக்கி வச்சுக்கிட்டு க்ளீனாக வச்சுக்கோங்க. நெக்குக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு பகுதியில் குட்டி குட்டியான முடிகள் தான் இருக்கும், அதுவும் ரொம்பவுமே அன்க்ளீனாக இருக்கும். அதை க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மேலே கட்டும்போது கீழே சும்மா முடி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காமல் அன்க்ளீன்டாக இருக்காமல் ரொம்பவுமே கிளியராக க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களோட இந்த ஒரு பகுதி இருக்கு இல்லையா, காது பகுதிக்கு இந்த ஒரு பகுதி கிரீடா பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்பப்போ ஷேட் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முடி வளரும் போது அந்த ஒரு பாகம் மட்டும் தனியாக தெரியும். அதுக்கப்புறமா கட்டும்போது கரெக்டாக எல்லாம் சேர்ந்து கட்டிப்படுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த ஒரு பகுதியையும் அப்பப்போ ட்ரிம்டாக மெயின்டைன்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன மாதிரியான ஒரு ஸ்டைல்னு பார்ப்போமா? அடுத்து இருக்கிறது சைட் ஃபேட் பண்ண அந்த ஒரு பன்னு தான். ஸோ சைட் ஃபேட் பண்ணிவிட்டு பன் கட்டுறது வந்து மோஸ்ட்லி நிறைய பேரோட ஃபேஸ் கட்டுக்கு சூட் ஆகாது. பட் நிறைய பேருக்கு சூட் ஆகுற மாதிரியும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ஒரு பகுதி இருக்குது இல்லையா, உங்களோட சைட் பகுதி. நார்மலாக நம்ம ஒரு சைட் ஷாட் எடுக்கிறோம் அப்படி இல்லைன்னா லோவர் ஃபேட் எடுக்கிறோம், ஹையர் ஃபேட் எடுக்கிறோம்னா சைட் பகுதி கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு பகுதியை ஒரே அளவில் கம்ப்ளீட்டாக ஃபேட் கிடையாது, ஒரே அளவில் கட் பண்ணிவிட்டு கீழே மட்டும் லைட்டாக ஃபேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களோட மேலே இருக்கிற முடியை மட்டும் எடுத்து பன்னாக கட்டிக்குவீங்க. இதில் மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ணுற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு ட்ரிம்மிங்க்கு மேலே ஒரு லைனிங் வச்சுக்கிறது. ஆக்சுவலாக நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது அந்த ஒரு லைனிங் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே நீங்கள் இன்னொரு லைனிங் வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை நண்பா. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ட்ரிம் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கிற முடியை எடுத்து கட்டிக்கிட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களோட முடியில் இருக்கிற அந்த ஒரு கேப் லைனிங் மாதிரி தான் தெரியும். ஸோ அதை வந்து தனியாக எடுக்கணும்னு கிடையாது. தனியாக எடுத்தீங்கன்னா அது திரும்ப வளரும் போது அந்த ஒரு இடத்துல வளராமலே போயிடலாம். அப்படியும் இல்லைன்னா அது மட்டும் குள்ளமாக வளரும் போது ஒரு மாதிரி ஆக்வர்டாக தெரியும். ஸோ அதை வந்து லைன் எடுக்காமல் கம்ப்ளீட்டாக உங்களோட ட்ரிம்மை மட்டும் முடிச்சுட்டு, ஆனால் ட்ரிம் பண்ணும்போது மறக்காமல் சைடு ரெண்டு பக்கம் மட்டும் கிடையாது, பின்னாடியும் சேர்த்து ட்ரிம் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கும் அடுத்து வர ஹேர் ஸ்டைலுக்கும் ஒரு குட்டி சேஞ்சு தான், அது இந்த சேஞ்ச் தான் அப்படிங்கிறதுனால. ஸோ எஸ், ட்ரிம் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட லைனிங்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற அந்த ஒரு முடியை மட்டும் எடுத்து பன்னாக கட்டிக்கங்க. ஸோ மோஸ்ட்லி அந்த ஒரு வூல் பேண்ட் யூஸ் பண்ணும்போது பிளாக் கலரில் பெருசாக வெளியே தெரியாத மாதிரி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பூக்கி மாதிரி ஆயிடும்.
அடுத்து இருக்கிறது samurai hair style. So samurai hair style அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு ஆசைங்க. கம்ப்ளீட்டாக முடி வளர்ந்துருச்சுன்னா நானும் வச்சிருவேன். ஸோ சமுராய் ஹேர் ஸ்டைலுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாகவே உங்களோட ட்ரிம்மிங்கை எடுத்துக்க வேணாம். அதாவது சைட் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிக்க வேணாம். இந்த ஒரு ரெண்டு பகுதியை மட்டும் தெரி படத்தில் தளபதி விட்டுருப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு ரெண்டு பகுதியை மட்டும் அப்பப்போ ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க. முடியை வளர விட்டுக்கிட்டே வாங்க. ஆனால் இதை வந்து ட்ரிம் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த் இருக்கும், இப்போ தான் முடி கரெக்டாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த் இருக்கும் இல்லையா, அப்போ மட்டும் அந்த ஒரு சைட் ட்ரிம் பண்ண ஸ்பேஸை வளர்த்து விடுங்க. அதுக்கப்புறமா உங்களோட பின்னாடி இருக்கிற முடியாக இருக்கட்டும், மேலே இருக்கிற முடியாக இருக்கட்டும், ரெண்டுமே சமமான அளவில் இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடோடு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சைட்லேயும் அறுத்துருக்கீங்க, பின்னாடி இருக்கிற முடி மட்டும் கீழே தனியாக போய்கிட்டு இருக்கும், மேலே இருக்கிற அந்த ஒரு முடி பன் கட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத பன்னாக கட்டிக்கிட்டிங்கன்னா கீழே ஒரு முடி தனியாக போய்கிட்டு இருக்கிறனால அது ஒரு சமுராய் லுக் ஒன்று கொடுக்கும். ஆக்சுவலாக இது மோஸ்ட்லி ஜாப்பனீஸ் தான் யூஸ் பண்ணாங்க அவங்களோட ஹிஸ்ட்ரியில். இப்போ இருக்கிற ஜாப்பனீஸ் மோஸ்ட்லி ட்ரிம்டாக தான் இருக்காங்க, ஏன்னா அவங்க க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எஸ், நீங்களுமே கூட சமுராய் ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணிங்கன்னா சைடை லைட்டாக ட்ரிம் பண்ணிட்டு பின்னாடி இருக்கிற முடியை அப்படியே வளர விட்டுட்டு மேலே இருக்கிற முடியை மட்டும் எடுத்து பன் கட்டினீங்கன்னா சரி. இதை முடிஞ்ச வரை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி எடுங்க. அப்படி ரொட்டேட் பண்ணி எடுப்பீங்களா இருந்தால், ஏன்னா முடி அதிகமாக இருக்கும் இல்லையா, ரொட்டேட் பண்ணி எடுப்பீங்களா இருந்தால் பின்னாடி வர்ற அந்த ஒரு பன்னுக்கு ஒரு பெரிய அளவில் முடி கையில் வந்து சிக்காது, கம்மியாக தான் சிக்கும். அப்படி இருக்கும்போது பின்னாடி இருக்கிற அந்த ஒரு முடிக்கும் மேலே இருக்கிற பன்னுக்கும் ஒரு டிஃபரன்ஷியேட் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ எஸ், மேன் பன் கெட்டும் என்னோட அன்பான தோழர்களே, நீங்கள் கட்டுனீங்கன்னா கீழே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா நம்மளோட சோஷியல் மீடியா இருக்குது. ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கும் ஃபோட்டோ அனுப்புங்க, நானும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்குமே கூட இந்த ஒரு மேன் பன் வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. முடிஞ்ச வரை சீக்கிரமாக நானும் முடி வளர்த்ததுக்கப்புறமா அந்த ஒரு ஸ்டைல்லையும் வந்து உங்களோட முன்னாடி நிகழ்ச்சி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும் நன்றி. ஆனால் அந்த ஒரு முடியோட வந்து தான் நான் அந்த ஒரு நன்றியை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். சரி, ஓகே, அடுத்ததாக நம்ம செல்ஃப் கேர் பக்கம் போயிடுவோம். ஸோ இன்னைக்கு செல்ஃப் கேர் பகுதியில் நம்ம பேச போகிறது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டே ஜிம்முக்கு போனதுக்கப்புறமா பண்ணுற அந்த ஒரு தப்பு, அந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு தப்பை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஒரு தப்பு மட்டும்தான் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பல தப்புக்கள் இருக்குது. ஏன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம ஒரு அஞ்சு தப்பை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா இந்த இருபத்தஞ்சுமே அந்த ஒரு அஞ்சுக்குள்ளே தான் அடங்கும். அதை நான் முடிஞ்ச வரை கிளியராக உங்களுக்கு சொல்லித்தர பார்க்குறேன். ஸோ ஜிம்முக்கு போகிறது அப்படிங்கிறதே வந்து ஃபஸ்ட்டு ஒரு நல்ல டிசிஷன். பட் அந்த ஒரு ஜிம்முக்கு போனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும் இல்லையா? அப்படி அட்ராக்டிவாக இருக்கும்போது நம்ம பல தப்பு பண்ணுவோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம எது பண்ணுறதுனாலுமே அப்படி தான். ஒரு இடத்துக்கு விளையாட போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு விளையாட்டு என்னன்னே தெரியாது. ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா விளையாடுறத பார்த்ததுமே ரொம்பவுமே பிடிச்சிருக்கிற ஒரே காரணத்தினால எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளையாடுறது. அடுத்த நாள் நெஞ்சு வலிக்கிறது படுத்து கிடக்கிறது. அதனால் நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ ஜிம்முக்கு போனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ப்ரீ பிளான்டான பிளான் இருக்கணும். அந்த பிளானை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ஜிம்முக்குள்ளே என்டர் ஆகணும். பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப எக்ஸைட்லாம் ஆகாதீங்க. இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டே. இதுக்கப்புறமா நடக்கிறது தான் உங்களோட ப்ராக்ரஸ். ஏன்னா நீங்கள் சின்ன வெயிட்டில் ஆரம்பித்து பெரிய வெயிட்டுக்கு போனால் தான் அது ப்ராக்ரஸாக இருக்கும். பெரிய வெயிட்லேருந்து அப்படியே முடியாது முடியாது முடியாதுன்னு போனால் அது ப்ராக்ரஸாக இருக்காது, ஒரு கிவ் அப்பாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப எக்ஸைட் ஆகாமல் இந்த ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தப்பை பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஓவர் ட்ரைனிங். போனதுமே நிறையா வெயிட் இருக்கும், நிறைய லிஃப்டிங் மெஷின்ஸ் இருக்கும், நிறையா கார்டியோ மெஷின்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ நிறைய சார்ட்டுமே கூட உங்களுக்கு தெரியுமா இருக்கும். நிறையா ஃபோனில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பைசப் கேர்லு, ட்ரைசப் கேர்லு, அதுக்கப்புறமா bench press, lat pull down, போட்டு புல்லப்பு, டிப்ஸு அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற எல்லா சார்ட்டையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. எடுத்ததும் எல்லா மெஷின்ஸும் இருக்கா, எல்லா வெயிட்ஸும் இருக்கா, எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ஃபஸ்ட்டு டே தானே போட்டு அப்படி அடி அடிக்கிறது. ஃபஸ்ட்டு டே கூட கிடையாது, ஆக்சுவலாக அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வீக்கே அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸையுமே ட்ரெயின் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பட் அது ரொம்பவுமே தப்பு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மசில்ஸை தாண்டி உங்களுக்குன்னு டிஷ்யூஸ் இருக்குது, போன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா நர்வ்ஸ் இருக்குது. இது எல்லாமே இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களோட சார்ட்டை, உங்களோட பிளானை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் உங்களோட ஒரு மசில் இந்த மசிலை ஆக்டிவ் பண்ணும்போது அடுத்த மசிலும் ஆக்டிவ் ஆகுதுன்னா அந்த மசிலை வந்து அடுத்ததாக தான் நீங்கள் ப்ளே பண்ணணும். அது ரெண்டையுமே இடையில இடையில ப்ளே பண்ணீங்கன்னா இந்த ஒரு மசிலேருந்து அந்த ஒரு மசிலுக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு இன்ஜரி ஆகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஓவர் ட்ரைனிங் அப்படி இல்லைன்னா இருக்கிற எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு ஏதோ ஏதோ மசிலுக்கு மாறி போகும்போது அந்த ஒரு மசில் பாதிக்கப்படலாம், இன்ஜரி ஆகலாம். அப்படிங்கிறதுனால ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு போயிட்டு உங்களோட கோச்சுக்கிட்ட பேசுங்க. கோச்சுக்கு தெரியும். ஏன்னா கோச்சு வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்காருன்னா அதுக்கு ரீசன் அவர் இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியிருப்பார். அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணியிருப்பார். அப்படியும் இல்லைன்னா மோஸ்ட் ஆஃப் the coaches வந்து பாடி பில்டிங் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு டிப்ளமா டிகிரி வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இம்ப்ராப்பர் ஃபார்ம் ஒரு பாஸ்சர் என்னென்னா நீங்கள் வந்து போனதுமே உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட்ஸ் ஆல்ரெடி தெரியும் நிறையா. எனக்குமே கூட அதே ஒரு மிஸ்டேக் தான் இருந்துச்சு. ஏன்னா பைசப்கள் அப்படிங்கிறத வந்து படங்களில் பார்த்தே எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா புஷ்அப்ஸ் அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நிறைய படங்களில் மாசாலாம் காட்டியிருக்கிறனால நமக்கு ஆல்ரெடி தெரியும். அப்படி இருக்கும்போது போனதுமே புஷ்அப்ஸ் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரையில் நீங்கள் கீழே போய் படுத்துக்கிட்டு புஷ்அப்ஸ் பண்ணுவீங்க. பட் புஷ்அப்ஸ்லேயுமே கூட நிறைய ஃபார்மேஷன் மிஸ்டேக்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் புஷ்அப்ஸ் எடுத்ததுனாலேயே புஷ்அப்ஸை வச்சே ஒரு உதாரணம் சொல்கிறேன். புஷ்அப்ஸ் பண்ணும்போது உங்களோட கைகள் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கர்வ்டாக இருக்கணும். உங்களோட செஸ்ட் கொஞ்சம் ஃப்ரண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஹெட் ரேஸ்டாக இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும் உங்களோட ஹெட். ஓகேவா? கீழே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு நீங்கள் கீழே பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா இருந்தால் உங்களோட பாடியுமே கூட கிட்டத்தட்ட சமநிலையில் கீழே அப்படியே கீழேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறனால உங்களோட ப்ரீத்திங் கெப்பாசிட்டி ரொம்பவுமே கம்மியாக ஆரம்பிக்கும். அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் உங்களோட ப்ரீத்திங் இன் ஆகி இன்ஹேல் ஆகி எக்ஸேல் ஆகிறதுக்கு கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஃபார்ம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கீழே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களால் கரெக்டாக ப்ரீத் பண்ண முடியாது. ப்ரீத் பண்ண முடியாதுன்னா செத்துருவானா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, ப்ரீத் பண்ண முடியாதனால உங்களால் அந்த ஒரு ஒர்க் அவுட்டை கரெக்டாக பண்ண முடியாது. அப்புறமா நீங்கள் அந்த ஒரு கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கிறனால, கர்வ் பண்ணாமல் வச்சுருக்கிறனால உங்களோட ஷோல்டர்ஸ் தான் பாதிக்கப்படும். அதுவுமே கூட இன்ஜர்ட் ஆகும். ஏன்னா உங்களோட போன்லையும் உங்களோட ஜாயின்ஸ்லையும் தான் அந்த ஒரு பெயின் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒரு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கையை உள்ளே எடுக்கும்போது அந்த ஒரு ஃபார்மேஷன் செஸ்ட்டுக்கு ஆக்டிவ் ஆகிறதுக்கு தேவையான ஃபார்மேஷனை கொடுக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்குமே போன் கெப்பாசிட்டியில் நீங்கள் விளையாடிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறமா லைட்டாக டேர்ன் பண்ணும்போது இப்போ உங்களோட செஸ்ட்டில் இருந்து தான் அந்த ஒரு ஒர்க்கே புஷ் ஆகும். நீங்கள் கையை எவ்வளோ தான் தூக்குனாலும் உங்களோட செஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும். ஆக்டிவ் ஆகிறதுனால அதோட மசில்ஸுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பெயின் போயிட்டு சேரும். இதுவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தா உங்களோட ஜாயின்ட்ஸ், ஷோல்டர் ஜாயின்ட்ஸுக்கு தான் அந்த ஒரு பெயின் வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஒர்க் அவுட்லையுமே பல ஃபார்மேஷன்ஸ் இருக்குது, பல பாஸ்டர்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே அஃப்கோர்ஸ் நான் கரெக்டாக சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். நான் கேட்குறத நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்காமல் போயிட்டு உங்கள் கோச் கிட்ட கேளுங்க. ஒரு பிளான் இல்லாதது, அதுக்கப்புறமா இருக்கிறது ஒரு பிளான் இல்லாதது, அப்படி இல்லைன்னா ஒரு சார்ட்டே இல்லாதது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்குமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணது கிடையாது. இப்போ தான் நீங்கள் ஜிம்முக்குள்ளே என்டர் ஆகுறீங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டே நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு, சரி இன்றைக்கி நான் செஸ்ட்டுக்கு ப்ளே பண்ணுறேன், நாளைக்கு லேட்டுக்கு ப்ளே பண்ணுறேன், நாளான்னைக்கு ஷோல்டருக்கு ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு உங்களோட பாடியை ஸ்ட்ரெஸ் பண்ண தான் ஆரம்பிக்கிறீங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் செஸ்ட்டுக்கு ப்ளே பண்ணும்போதும் சில இடங்கள்ல உங்களோட மசில்ஸில் ஷோல்டர்ஸ் ஆக்டிவ் ஆகும், ட்ரைசப் ஆக்டிவ் ஆகும். நீங்கள் செஸ்ட்டுக்கு தான் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பட் இன்னொரு மசிலும் ஆக்டிவ் ஆகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட பேசிக் சார்ட்டை எடுத்துக்கணும். இருக்கிற எல்லா மசில்ஸுக்குமே நீங்கள் தேவையான அந்த ஒரு வெயிட்டை கொடுக்கலாம். நீங்கள் அந்த ஒரு மசில்ஸுக்கு தேவையான அந்த ஒரு ஆக்டிவேஷனை ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? இதுதான் ப்ராப்பரான பிளானிங். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்குமே உங்களோட மசில்ஸ் எதுவுமே ஆக்டிவாக இருந்ததே கிடையாது. அது பாட்டுக்கு ஓகே அசைஞ்சது கூட கிடையாது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பொருளை கூட தூக்கினது கிடையாதா இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜிம்முக்குள்ளே என்டர் ஆகுறீங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு அந்த இந்த சார்ட் எல்லாத்தையும் ப்ளே பண்ணுறீங்க இல்லையா? செஸ்ட்டுக்கு ப்ளே பண்ணும்போது ஷோல்டர் ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா ஷோல்டர் பெயின் வர ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் டே போனதுக்கப்புறமா நானே ஒரு குட்டியான பிளான் சொல்கிறேன், பட் ஸ்டில் உங்களோட கோச் கிட்ட கேட்டுட்டு இந்த ஒரு பிளானை கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு பேசிக் சார்ட் அப்படின்னு சொல்கிறது உங்களோட ஃபுல் பாடிக்கும் ஆக்டிவ் ஆகிறதுக்கு தேவையான சார்ட்டை கொடுக்கும். பட் லெக்ஸ் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபுல் பாடியோட சேர்த்து நீங்கள் லெக்ஸை ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களோட மெட்டபாலிசம் ரேட் எங்கேயோ போயிட்டு எகிரி விட்டுரும். அதாவது மெட்டபாலிசம் ரேட் வந்து ரைஸ் ஆகாது, அப்படியே டவுன் ஆகிரும். அந்த ஒரு டோப்பமைனுமே கூட டவுன் ஆகிரும். அதனால் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு லெக் டே ட்ரை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் டே பேசிக் ட்ரை பண்ணும்போது உங்களோட ஃபுல் பாடி அப்படியே நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆக்டிவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் டேயாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் வீக்காக இருக்கலாம், ஒரு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கூட பண்ண சொல்லுவாங்க சில பல கோச்சஸ். அது உங்களோட பாடி டைப்பை பொறுத்தது. அதை உங்களோட கோச் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால கோச் கிட்டையும் கேளுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பிளான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு புஷ்அப் எடுத்துக்கோங்க, ஓகேவா? புஷ்அப் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா வெயிட்ஸை வச்சு ப்ளே பண்ணுறீங்கன்னா மெஷினில், ஏன்னா மெஷினில் இருக்கும்போது உங்களோட ஃபார்மேஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரீ வெயிட்ஸ்னு வரும்போது ஃபார்மேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு தூக்குவீங்க, கரெக்டாக உங்களோட மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்படிங்கிறதுனால மெஷினில் பெஞ்ச் ப்ரெஸ் ட்ரை பண்ணுங்கள். பெஞ்ச் ப்ரெஸ்ஸுமே கூட ஏற்ற கவுண்ட்டை ட்ரை பண்ணி அளவான வெயிட்டு, உங்களுக்கு எவ்வளவு வெயிட்டு சப்போர்ட் இல்லாமல் தூக்க முடியுமோ, கரெக்டான ஃபார்மேஷனில் தூக்க முடியுமோ அந்த ஒரு வெயிட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்க்ளைன் ப்ரெஸ் ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? இன்க்ளைன் ப்ரெஸ்ன்னு சொல்கிறதுமே கூட பெஞ்ச் ப்ரெஸ்ஸோட இன்னொரு ஃபார்மேஷன் தான். அது உங்களோட செஸ்ட்டில் இருக்கிற அந்த ஒரு த்ரீ பார்ட்ஸில் மேலே இருக்கிற அந்த ஒரு இன்க்ளைன் போர்ஷனை கவர் பண்ணும். அதுக்கப்புறமா என்னது lat pull down. So lat pull டவுனுக்கு முன்னாடி முடிஞ்சால் புல்லப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு புல்லப் ஆச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா let pull டவுனுக்குள்ளே வாங்க. Let pull down அப்படின்னு சொல்கிறது உங்களோட பேக் போர்ஷனை முடிஞ்ச வர கம்ப்ளீட்டாக கவர் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட். இதுலையுமே கூட let pull down வந்து இழுக்கும்போது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் கரெக்டாக விளையாடலைன்னா பைசப்ஸ் தான் ஆக்டிவ் ஆகுமே தவிர லேட் ஆக்டிவே ஆகாது. அதனால் வெயிட்டை கம்மியாக போட்டு ஸ்லோவாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட லேட்டுக்கு கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட ஒர்க் அவுட்டை கொண்டு போகலாம். அதுக்கப்புறமா ஷோல்டர் ப்ரெஸ். ஷோல்டர் ப்ரெஸ்ஸுமே கூட மெஷினில் ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெஷினில் தான் கரெக்டான ஃபார்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கும் அப்புறமா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பைசப்கள், அதுக்கப்புறமா தான் ட்ரைசப்ஸ். சாரி, ட்ரைசப்ஸுக்கு அடுத்து தான் பைசப்ஸ் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ட்ரைசப்ஸுக்கு புஷ் டவுன் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரல் க்ரஷர்ஸ், அப்படியும் இல்லைன்னா டம்பிள் எக்ஸ்டென்ஷன் ட்ரை பண்ணலாம். இதுவும் இல்லைன்னா நீங்கள் புஷ்அப் பண்ணுறது தான் பெட்டரு. ஸோ புஷ்அப்பில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புஷ்அப்லையுமே கூட உங்களோட ட்ரைசப் லைட்டாக ஆக்டிவ் ஆகும், பட் கம்ப்ளீட்டாக ஆக்டிவ் ஆகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் டேபிள் டிப்ஸ் பண்ணலாம், பெஞ்ச் டிப்ஸ் பண்ணலாம், ஓகேவா? பெஞ்ச் டிப்ஸில் உங்களால் முடிஞ்ச வர உங்களோட ட்ரைசப்பை ஆக்டிவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரைசப்புக்கு நாலு வேரியேஷன் தான். இந்த ஒரு நாலு ஒர்க் அவுட்டே பேசிக்கில் ட்ரை பண்ணுங்கள். பெஞ்ச் டிப்ஸ், அதுக்கப்புறமா புஷ் டவுன், அதுக்கப்புறமா டம்பிள் எக்ஸ்டென்ஷன்ஸ், அதுக்கப்புறமா ஸ்கல் க்ரஷஸ். இந்த நாலில் ஒன்றை ட்ரை பண்ணுங்கள் பேசிக்கில், ஓகேவா? அதுக்கப்புறம் of course bicep curls. Okay, so இந்த ஒரு சார்ட்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ப்ளே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மூணு மிஸ்டேக்ஸை பற்றி நம்ம இன்றைக்கி பேசியிருந்தோம். இன்னும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, அடுத்த வாரங்களையும் பேசுவோமா? ஓகே, கண்டிப்பாக பேசலாம். அஞ்சு மிஸ்டேக்ஸ் பற்றி பேசலாம் அப்படின்னு தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் நேர கட்டமைப்பு ரொம்பவுமே கம்மியாக இருக்கிற காரணத்தினால நம்ம முடிஞ்ச வர அடுத்த வாரங்கள்லையும் இந்த ஒரு மிஸ்டேக்ஸை பற்றி பேசலாம். எஸ், அந்த ஒரு செட் ஆகாத ஃபேஷன்ஸை பற்றியும் பேசுகிறதுக்கு இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேசுவோம். என்ன பேசலாம்ல? ஓகே, சரி, ஓகேங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டிடியூடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டிரைவிங். ஸோ டிரைவிங்கில் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக நடக்கிற சில பல மிஸ்டேக்ஸ், அது டிரைவர்ஸ் கிட்ட மட்டும் கிடையாது, பெதஸ்ட்ரியன்ஸ் கிட்ட கூட தான். யார் ப்ரோ அவங்க? ரோட்டில் நடந்து போகிறவங்க, அவங்களுமே கூட சில பல தப்புங்க பண்ணுறாங்க. இப்போ வரைக்குமே ஸ்ரீலங்காவில் சில பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அஃப்கோர்ஸ் ரோட் ரூல்ஸ் ரொம்பவுமே தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு ரோட் ரூல்ஸ் இப்படி தான் மூவ் ஆகுதா அப்படிங்கிறதே கூட தெரியாது. நிறைய பேர் கற்றுக்கிட்டு தான் உள்ளே வர்றாங்க. பட் ஸ்டில் அவங்களோட அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவுமே தப்பான ஒரு விஷயம் நண்பா. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சில பல ஒரு எல்லாருமே பண்ணுற சில பல தப்புங்களை பற்றி சொல்கிறேன். அந்த ஒரு தப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் மாற்றிக்குவோம். ஸோ நீங்களுமே கூட பண்ணுறீங்களா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு இண்டிகேட்டர் லைட், அப்படி இல்லைன்னா நிறைய பேர் சொல்கிறது தான் சிக்னல் லைட். ஸோ அந்த ஒரு சிக்னல் லைட்டை எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரைட் சைட் போகிறதுனா ரைட் சைடு லைட்டை போட்டு அதுக்கப்புறமா போகணும். சாரி, இது லெஃப்ட் சைடோ. ரைட் சைட் போகிறதுனா ரைட் சைடு லைட்டை போட்டு அந்த பக்கம் போகணும். அப்படி இல்லைன்னா லெஃப்ட் சைட் போகிறதுனா லெஃப்ட் சைடு லைட்டை போட்டு அதுக்கப்புறமா தான் லெஃப்ட் சைடு திருப்பணும். ஸோ லெஃப்ட் சைடு லைட்டை போட்டுட்டு ரைட் சைடு திருப்புறது ரொம்பவுமே தப்பு. அந்த மாதிரி இந்த ஒரு கரெக்ஷனை பார்த்து பண்ணிக்கோங்க. இண்டிகேட்டர் லைட்டை எந்த பக்கத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த பக்கத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இண்டிகேட்டர் லைட் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு டேர்ன் பண்ணுறதுன்னா நீங்கள் ஒரு லேனில் இருக்கீங்க, மெயின் ரோட்டில் இருக்கீங்க, ஒரு பை ரோடுக்கு டேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து சிக்னல் லைட் யூஸ் பண்ணணும். அப்புறமா ஓவர்டேக்கிங், ஓகேவா? ஓவர்டேக்கிங் நீங்கள் எந்த சைடில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரைட் சைடில் மட்டும்தான். லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா லெஃப்ட் சைடில் எப்போ வேணால் ஒரு நபர் திருப்பலாம். ஆல்மோஸ்ட் எல்லா ரோட்லேயுமே இன்னொரு பைலேன் வருதுன்னா அது லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். அதனால் லெஃப்ட் சைட் டேர்ன் பண்ணுறது, லெஃப்ட் சைடில் வந்து ஓவர்டேக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் ஓவர்டேக் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கூட சிக்னல் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் பார்க் பண்ணுறது பார்க் பண்ணுறது அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணுறதுனா லெஃப்ட் சைடில் தான் ஸ்டாப் பண்ணணும். ஸோ லெஃப்ட் சைடில் ஸ்டாப் பண்ணுறீங்கன்னா சிக்னல் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா ரவுண்ட் the போர்டில் பண்ணுற இன்னொரு தப்பு. ஸோ ஒரு அரவுண்ட் the போர்டில் இருக்கீங்கன்னா அந்த ஒரு அரவுண்ட் the போர்டில் நீங்கள் யாருக்கு ஃபஸ்ட்டு வழி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் சைடில் வர்ற அந்த ஒரு நபருக்கு தான். ஸோ லெஃப்ட் சைடில் யார் எந்த மாதிரியான ஒரு வெஹிக்கல் வந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, வீலாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, லெஃப்ட் சைடில் எந்த ஒரு வெஹிக்கல் வருதோ அவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அவங்க போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் உங்களோட ரைடை ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேவா? ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற நபருக்கு தான் அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ரூட் இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு டேர்ன் ரூட் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ரைட் சைடில் இருக்கீங்கன்னா அந்த ஒரு ரைட் சைடில் அந்த ஒரு லெஃப்ட் சைடில் இருக்கிறவரை ஃபர்ஸ்ட்டு போக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க, ஓகேவா? இது ஒரு மிஸ்டேக்கு. அப்புறம் ஓவர்டேக்கிங் நான் முன்னாடியே சொன்னது தான். ஓவர்டேக்கிங் பண்ணும்போது ரைட் சைடில் தான் ஓவர்டேக் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனா கூட நீங்கள் ஒரு அர்ஜென்ட்டாக போகிறீங்க அப்படின்னா ரைட் சைடில் சிக்னல் போட்டுட்டு உங்களோட மிரர் செக் பண்ணிவிட்டு முன்னாடி இருக்கிறவருக்கு ஹார்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓவர்டேக் பண்ணுங்கள். ஏன்னா அவர் எப்போ வேணாலும் டேர்ன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பின்னாடி இருக்கிறவர் எப்போ வேணால் முன்னாடி வரலாம். அதனால் எல்லாத்தையுமே டபுள் செக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணாதீங்க. ரீசெண்டாக கூட நம்மளோட பொரெல்ல பகுதியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகியிருந்துச்சு, ஒரு பெரிய பவுசர் ஒன்று, ஓகேவா? அது லெஃப்ட் சைடில் வந்து ஓவர்டேக் பண்ணதும் கிடையாமல் இருக்கிற எல்லா வண்டி மேலேயும் ஏற்றிட்டு போயிருச்சு. ஸோ லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணி தான் அந்த பக்கம் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அந்த பக்கம் டேர்ன் பண்ணுறவங்க மட்டும் அந்த பக்கம் இருந்தால் போதும், ஓகேவா? ஸோ லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான குட்டி குட்டியான ஒரு மூணு விஷயங்கள் ரிமைண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து பேசுவோம், ஓகேவா? இன்னைக்கு நிகழ்ச்சியில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு, இன்ஸ்பிரேஷன். இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே பழக்கப்பட்ட ஒரு ஹாலிவுட் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம், ரயன் ரொனால்ட்ஸ் அவர்கள். ஸோ இவரோட பேர் லைட்டாக என் வாயில் நுழையலைங்க. Ryan Reynolds, Ryan Reynolds, Ryan Ronalds, ஒரு மாதிரி ரொம்பவுமே குசும்புத்தனமான ஒரு ஆள், குசும்புத்தனமான ஒரு பேர். இவரோட கம்பெனிஸ் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. அஃப்கோர்ஸ் மூவிஸை தாண்டி நிறைய பிஸ்னஸ் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி அவரோட ஃபிட்னஸ் ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான, ரொம்பவுமே மஸ்கியூலரான, ரொம்பவுமே லுக்கிங் குட்டான ஒரு ஃபிட்னஸ் வச்சிருக்கிறதுனா நம்ம ரயன் ரொனால்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இவருக்கு ரொம்பவுமே வயசு ஆயிருச்சு, ஆனாலுமே பார்க்க ரொம்பவுமே யங்காக தெரிகிறாருன்னா அதுக்கு காரணம் இவரோட ஃபிட்னஸ் தான், ஓகேவா? ஸோ இவரை எல்லாருக்குமே தெரிஞ்சது யாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெட்பூலாக தான். ஸோ டெட்பூலாக நிறைய பேருக்கு இவரை தெரியுமா இருக்கும். டெட்பூலோட அந்த ஒரு டயட் சார்ட் எப்படி இருந்திருக்கும், அவரோட பிளானிங் எப்படி இருந்திருக்கும், அந்த ஒரு மூமெண்ட்டில் ரயன் ரொனால்ட்ஸ் எந்த மாதிரியான ஒரு ஒர்க் அவுட் கொண்டு போயிருப்பார், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து தான் பேச போகிறோம். அதை வச்சு நம்ம என்ன மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். ஸோ டெட்பூல் அப்படிங்கிற கேரக்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஸ்டண்ட் இருக்கும், நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அங்கே இங்கேன்னு ஓட வேண்டியது இருக்கும், தாவ வேண்டியது இருக்கும், குதிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரில் கண்ணாடியை உடச்சிக்கிட்டு உள்ளே வருவாப்புல. இந்த மாதிரி நிறைய சீன் ஸ்டண்ட் டபுளுக்கு கொடுக்காம இவரே பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக இதை அவர் பண்ணவே தேவையில்லை, ஏன்னா கம்ப்ளீட்டாக மாஸ்க்டாக இருக்கார். அவரோட ட்ரெஸ் எல்லாமே அவரை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கு. கையை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் கையே அவருக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அது கம்ப்ளீட்டாக அவரோட அந்த ஒரு கேன்சரை கிளியர் பண்ணுறதுக்காக அவருக்கு எடுத்துக்கிட்ட அந்த ஒரு டிசிஷனால் ரொம்பவுமே வேர்ஸ்ட் ஆகி கிடக்குது. ஸோ யாரும் கண்டுபிடிக்க போகிறது கிடையாது. பட் ஸ்டில் அவர் அவராகவே தான் நடிச்சிருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவரை அவரே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷன் ரெடியாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகுங்க அப்படிங்கிறது தான் இதில் இருந்து எடுக்கிற நம்ம ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன். ஸோ இவரோட ஒர்க் அவுட் சார்ட்குள்ளே போயிடுவோமா?
Oh, hello.
So S, ரயனோட வார்ம் அப் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா belly beat training first three minutes பண்ணுறாரு. ஸோ பெல்லி பீட் ட்ரைனிங் பண்ணுறது மூலியமாக இவரோட கோர் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறமா ஃபோம் ரோலிங், ஒரு ஃபோமை வச்சுக்கிட்டு அவரோட உடம்புல ரொம்பவுமே ரோல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே இருக்கிற ஸ்கின் வந்து இன்னும் திக்காக தெரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. அப்புறமா கேட் கவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட அந்த ஒரு பேக் போன் இன்னும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. அப்புறம் த்ரோ கிக் ரொட்டேஷன் அப்பர் பாடிக்காக இவர் பண்ணியிருக்கிறது. அவரோட ஹிப் போர்ஷன் வந்து இன்னும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. மிடில் பேக் தான் இவரோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருந்திருக்கு. ஏன்னா இவர் ஜம்ப் பண்ணணும், குதிக்கணும், நிற்கணும், ஓடணும், அது இன்னும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிடிச்சிக்கும், உடஞ்சிரும். அப்புறம் ஹிப் சர்க்கிள் சைக்கிள் சைக்கிளிங் பண்ணுற மாதிரியான ஒரு ஹிப் சர்க்கிள் ஒர்க் அவுட் இருக்கு இல்லையா, நீங்கள் கார்டியோஸில் மோஸ்ட்லி பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் அவரோட அந்த ஒரு ஹிப் போர்ஷன், அவரோட பேக் போர்ஷன் எல்லாத்தையுமே ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஒர்க் அவுட்னு பண்ணியிருக்கிறது தாங்க இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது கெட்டில் பெல், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஃப்ரண்ட் ஸ்குவாட். ஃப்ரண்ட் ஸ்குவாட் பண்ணுறது மூலியமாக அவரோட அந்த ஒரு நீ பகுதி கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஸ்குவாட் பகுதி இன்னும் ஸ்ட்ராங்காகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். அப்புறம் bench press, yes of course அவரோட செஸ்ட்டுக்காக. அப்புறம் புல்லப் அவரோட பேக்குக்காக. அப்புறம் இருக்கிறது கேரி வாக். ஆக்சுவலாக இந்த ஒரு ஒர்க் அவுட் எனக்குமே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இது வரைக்குமே நான் வாக்கிங் லஞ்சஸ் பண்ணியிருக்கேன், அப்படி இல்லைனா ஸ்பிளிட் ஸ்குவாட்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி லெக்குக்கு தேவையான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, அப்படி இல்லைன்னா டெஸ்டோஸ்ட்ரோன் பூஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரியான சில பல ஒர்க் அவுட்ஸ் நிறையவே பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், நீ எதுக்குப்பா ஸ்குவாட்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுற, பொண்ணா நீ அப்படின்னு. இல்லை, டெஸ்டோஸ்ட்ரோன் பூஸ்ட் பண்ணுறதுக்காக நான் லெக் லெக்குக்கெல்லாம் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். ஸோ எஸ், இந்த ஒரு ஒர்க் அவுட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட ப்ரீத்திங் கெப்பாசிட்டியையும் அவரோட வாக்கிங் கெப்பாசிட்டியையும் அவரோட மூவிங் கெப்பாசிட்டியையும் ட்ரெயின் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஒரு ஒர்க் அவுட் யூஸ் பண்ணுறாரு. என்ன மாதிரியான ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நடக்கிறது, கொஞ்சம் ஸ்பீடாக நடப்பார், ஸ்லோவாக நடப்பார் அப்படின்னு மாற்றி மாற்றி நடக்கிறது. ஸோ இந்த ஒரு வாக்கை வந்து அவர் கம்ப்ளீட்டாக ஒரே போர்ஷனில் நடக்க மாட்டார், ரெண்டு கையில் மட்டும் வச்சு நடக்க மாட்டார், தூக்கிக்கிட்டு நடப்பார், அதுக்கப்புறமா ஒரு பக்கமாக தோலில் வச்சுக்கிட்டு நடப்பார், இடுப்பில் வச்சுக்கிட்டு நடப்பார். கண்டுபிடிச்சிட்டேன். எஸ், நம்மளோட இந்தியாவிலையா இருக்கட்டும் இலங்கையிலையா இருக்கட்டும் நிறைய அம்மாங்க இந்த ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இங்கே நடக்கிறது, தூக்கிக்கிட்டு நடக்கிறது, ஒவ்வொரு விஷயங்களை வந்து பொருட்களை வந்து அவங்களோட உடம்புல சுமந்துக்கிறது, கழுத்தில் சுமந்துக்கிறது, தோலில் சுமந்துக்கிறது, அப்படி இல்லைன்னா கையில் சுமந்துக்கிட்டு நடக்கிறத பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஒர்க் அவுட் ஆர்டினரியாகவே ஸ்ரீலங்கா இந்தியாவில் நிறைய அம்மாக்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்பவுமே சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இது வந்து அவரோட ட்ரைனிங்காகவே, அவரோட அந்த ஒரு மூமெண்ட் ட்ரைனிங்காகவே இவர் யூஸ் பண்ணுற ஒரு ஒர்க் அவுட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு ட்ரைனிங்ஸில் இருந்தால் நீங்கள் எடுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெட் பூல். டெட் பூல் மட்டும் கிடையாது, உங்களோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் ஃப்ளெக்சிபிள் ஆகணும், உங்களோட பாடியை ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த ஒரு ஸ்கில்லை ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கணும். அந்த ஒரு மூமெண்ட் உங்களுக்காக ஃப்ளெக்சிபிள் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கையை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இணைய நிகழ்ச்சியை முடிச்சுக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் இன்றைக்கி நிகழ்ச்சியில் நிறைய விஷயம் பார்த்துட்டு வந்திருந்தோம். மேன் பன் அப்படிங்கிறது நிறைய பேர் ஆசையாக ஸ்டைலாக வச்சுக்கிற ஒரு ஸ்டைலிங் தான். அது வந்து ரொம்பவுமே பொண்ணு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் பியர்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு உங்களோட ஆட்டிடியூட் கரெக்டாக இருக்குமா இருந்தால் அது ஒரு மாசான ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். அப்புறமா ஜிம்முக்கு போகிற நேயர்களே, ஃபஸ்ட் டே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் கை கால் உடஞ்சி வீட்டில் தான் இருக்க வேண்டியது இருக்கும். அப்புறமா எஸ், டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை ப்ளீஸ், ஏன்னா முன்னாடி வர்றவன் பின்னாடி வர்றவன் கூட ரொம்ப பாதிக்கப்படுறான். அடுத்து எடுத்துக்காட்டில் நம்மளோட ரயன் ரோனல்ட்ஸ் இருந்தார். இவரை பிடிச்ச நேயர்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சோஷியல் மீடியாவில் வரும்போது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்க போகிறோம். நீங்களும் அடுத்த வாரமும் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நான் அடுத்த வாரமும் வருவேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்று உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாடா.